நெய்வேலியில் என்எல்சி இந்தியா நிறுவனம் சார்பில் இருபத்தி நான்காம் ஆண்டு மாபெரும் புத்தக கண்காட்சி தொடங்கம். கடலூர் மாவட்டம் நெய்வேலி டவுன்ஷிப் வட்டம் பதினொன்றில் உள்ள லிக்னைட் ஹாலில் இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தகக் கண்காட்சி துவங்கியது. இக்கண்காட்சியில் இந்தியா முழுவதுமிருந்தும் தமிழ், ஆங்கிலம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் நூறுக்கும் மேற்பட்ட புத்தக வெளியீட்டு பதிப்பகங்கள் பல்வேறு தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்களை பதினைந்து பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட அரங்குகளில் பார்வைக்கு வைத்து விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சிறப்பு புத்தகங்கள் விற்பனை மற்றும் விளையாட்டு சாதனங்கள் இருக்கக்கூடிய அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. நெய்வேலி மற்றும் சுற்றியுள்ள அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் புத்தக கண்காட்சிக்கு வந்து செல்ல வசதியாக N dot L dot C India நிறுவனம் சார்பில் போக்குவரத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாணவ மாணவிகள் பொழுதுபோக்கவும் விளையாடவும் ராட்டினம் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களையும் புத்தக கண்காட்சியில் அமைத்துள்ளது.